சர்வ வல்லமையும் மகிமையும் மகத்துவமான தேவனுடைய அளவற்ற தயவுகளினாலே, கிருபைகளினாலே, இரக்கங்களினாலே இந்த 19வது ஊழியர் மகாநாட்டின் இரண்டாம் நாளின் மாலை நேர ஊழியர் மகாநாட்டில் நம்முடைய தகப்பனும் நம்முடைய மேய்ப்பரும் இரட்சகரும் நம்மை சேர்த்துக்கொள்ள அதிதீவிரமாய் வந்து கொண்டு வர காத்திருக்கின்ற மனம் மகிமின் மணவாளனுடைய புண்ணியங்களினாலே மணவாட்டியாய் மீட்கப்பட்டிருக்கிற நாம் மணவாளனை சந்திக்க ஆயத்தமாகும்படியான வேத மறைபொருள் எல்லாவற்றையும் நாம் அறிந்து அதன்படியாய் நடந்து நம்முடைய அன்பு பிதாவை மகிழ்வித்து அதன் நிமித்தமாக அன்பின் ஆண்டவருடைய ரகசிய வருகை விரைவுபடுத்தும்படியாய் இந்த நாளின் மாலை நேர ஊழியர் மகாநாட்டை அன்பின் பிதாவாகிய தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக நாம் வேண்டிக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த மாலை நேர ஊழியர் மகாநாட்டிலும் திவ்யவாசனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்ட விசேஷத்தின் வேத பகுதியில் இருந்து இந்த நாட்களில் அந்தி கிறிஸ்துவின் 7 ஆண்டு ஆட்சியின் காலத்தை சார்ந்த தேவ திட்டங்கள் என்ற தீர்மானங்கள் ஆகிய இந்த மனுக்குலத்தின் மீட்பின் சம்பவங்கள் நிறைவேறும் காலம் என்ற அந்தி கிறிஸ்துவின் 7 ஆண்டு நிறைவு வேளையிலே தேவனுடைய சகல மீட்பின் தீர்மானம் நிறைவேற்றப்படும்படியாய் இருக்கின்றபடியினால் இந்த நாட்களில் அந்தி கிறிஸ்துவின் 7 ஆண்டு ஆட்சியில் பின்முனரே ஆண்டு காலத்தில் இஸ்ரவேலர்களாகிய யூதர்கள் மீட்கப்படும் தேவனுடைய திட்டத்தை நாம் தியானம் செய்து வருகின்றோம். இன்று காலை முதற்கொண்டு இந்த மாலை வேளையிலும் கூட அந்தி கிறிஸ்துவின் பின் 3.5 ஆண்டின் பின் பகுதி என்ற பின் 21 மாதங்கள் அந்த காலகட்டத்தில் தெய்வ தீர்மானத்தின்படியாய் 5, 6, 7 எக்காலங்கள் ஊதும் காலமாகவும் தேவ கோப கலசங்கள் அதற்கு இணையான 5, 6, 7 தேவ கோப கலசங்கள் ஊற்றப்படும் காலமாகவும் நாம் தியானம் செய்ய இந்த மாலை நேரத்திலே தேவனாகிய கர்த்தர் ஆவியானவர் நமக்கு இரக்கம் செய்து கொண்டிருக்கின்றார். பொதுவாக இந்த அந்தி கிறிஸ்துவின் பின் 3.5 ஆண்டு காலத்தில் அதன் பின் காலம் என்ற 21 மாத காலத்தில் 5, 6, 7 எக்காலங்கள் அதை சார்ந்த 7 தேவ கோபக்கலசங்களின் காலங்கள் ஐயோ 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 என்று ஆவியானவராலே அறிவிக்கப்படும்படியான அது மகா கொடூரமான பேய்த்தனமான முரட்டாட்டம் நிறைந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் காலமாய் இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஏனென்றால் வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் ஆபத்து வரும் என்றே சொல்லப்படுகிறது. ஆபத்து வரும் என்றே சொல்லப்படுகிறது. ஆபத்தின் மூலமாய் அவர்கள் அனைவருக்கும் ஐயோ என்ற சம்பவம் நடைபெற இருக்கின்றது. ஐயோ என்றால் மிகுந்த தாங்க முடியாத வேதனைகள் நிறைந்த வாழ்க்கை. அதன் முடிவு அவர்களுக்கு ஐயோ, அவர்களுக்கு நியாயத்தீர்ப்பு வரும் என்பதை அறிவிக்கின்ற வார்த்தையே அவர்களுக்கு ஐயோ என்ற வார்த்தையாய் பொருளாய் இருக்கின்றது. ஆகையினால் இந்த பின் 3.5 ஆண்டு கால சம்பவங்களில் அதன் பின் 21 மாத காலத்தின் சம்பவங்கள் தியானம் செய்வதற்கு சற்று கடினமானதும் ஆழமானதும் கருகலானதுமான வேத பகுதியாகவே இருக்கின்றது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள 22 அதிகாரங்களில் அந்தி கிறிஸ்துவின் பின் 3.5 ஆண்டு காலத்தில் 5, 6, 7 எக்காலங்கள், அதே போல 5, 6, 7 தேவ கோப கலசங்கள் ஊற்றப்படும் காலமே. அதாவது வெளிப்படுத்தின விசேஷத்தில் 8, 9, வெளிப்படுத்தும் விசேஷம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வரைக்குமாய் இந்த வெளிப்படுத்தின விசேஷ வேத பகுதியிலேயே ஒரு மகா கொடூரமான தண்டனைகள் அந்தி கிறிஸ்துவையும் அவனை சார்ந்தவர்களுக்கும் கொட்டப்படுகிறது அல்லது ஊற்றப்படுகிறது. அதே ஏக காலத்தில் அவர்கள் தேவனுடைய சந்ததிகளால் தேவனுடைய தூதர்களால் முத்திரை போடப்பட்ட 1,44,000 பேர் என்றாலும் கூட அவர்கள் அதே வேளையிலே பிரஜாதிகளை மீட்கப்பட்ட மணவாட்டி சபையிலிருந்து கைவிடப்பட்டு இரத்த சாட்சியாக மரிக்க பின் 3.5 ஆண்டு காலத்துக்குள் அனுமதிக்கப்பட்ட அவர்களுக்கானாலும் சரி, ஒரு கொடுமை நிறைந்த ஒரு காலம் அதுவாக இருக்கிறது. ஆனபடியினாலே அந்த காலத்தில் தேவனாய் கர்த்தர் 7 தூதர்களை கொண்டு எக்காளம் ஊதுகிறார். அதாவது குறிப்பாக 5, 6, 7 என்ற 3 தூதர்களையே பயன்படுத்துகிறார். 5, 6, 7வது எக்கால தூதர்களை பயன்படுத்துகிறார். இப்படி அவர்கள் ஆகாயத்திலிருந்து ஊற்றுகின்றார்கள், எக்காலம் ஊதுகின்றார்கள். ஆனால் பூமியிலே இருக்கக்கூடிய தேவனுடைய ஜனங்களை பாதுகாக்கும்படியாக தேவனாய் கர்த்தர் சில விசேஷமான நிகழ்வுகளை அவர் நிகழ்த்துகின்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்கள் முடிய வாசிப்போம்.
ஐந்தாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன். அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. அவன் பாதாள குழியை திறந்தான். உடனே பெருஞ்சூளையின் புகையைப் போல அந்த குழியிலிருந்து புகை எழும்பிற்று. அந்த குழியின் புகையினால் சூரியனும் ஆகாயமும் அந்தகாரப்பட்டது. அந்த புகையிலிருந்து வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு பூமியின் மேல் வந்தது. அவைகளுக்கு பூமியில் உள்ள தேள்களின் வல்லமைக்கு ஒப்பான வல்லமை கொடுக்கப்பட்டது. பூமியின் புல்லையும் வசதியான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது.
அவர்களை கொலை செய்யும்படிக்கு அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்படாமல் 5 மாதங்களவும் அவர்களை வேதனைப்படுத்தும்படிக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. அவைகள் செய்யும் வேதனை தேளானது மனுஷரை கொட்டும் போது உண்டாகும் வேதனையை போல் இருக்கும். அந்நாட்களில் மனுஷர் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம். அந்த வெட்டுக்கிளிகளின் உருவம் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட குதிரைகளுக்கு ஒப்பாய் இருந்தது. அவைகளுடைய தலைகளின் மேல் பொன்மயமான கிரீடம் போன்றவைகள் இருந்தன. அவைகளின் முகங்கள் மனுஷருடைய முகங்கள் போல் இருந்தன. அவைகளுடைய கூந்தல் ஸ்திரீகளுடைய கூந்தல் போல் இருந்தது. அவைகளின் பற்கள் சிங்கங்களின் பற்கள் போல் இருந்தன. இரும்பு கவசங்களைப் போல மார்க்கவசங்கள் அவைகளுக்கு இருந்தன. அவைகளுடைய சிறகுகளின் இரைச்சல் யுத்தத்திற்கு ஓடுகிற அநேக குதிரைகள் பூண்ட ரதங்களின் இரைச்சலுக்கு ஒப்பாக இருந்தன. அவைகள் தேள்களின் வல்லமைக்கொப்பான வாள்களுக்கொப்பான வாள்களையும் அந்த வாள்களில் கொடுக்குகளையும் உடையவைகளாக இருந்தன. அவைகள் 5 மாதங்களவும் மனுஷரை சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் உடையவைகளாக இருந்தன. அவைகளுக்கு ஒரு ராஜ்யம் உண்டு. அவன் பாதாளத்தின் தூதன். எபிரேய பாஷையிலே அபத்தோன் என்றும் கிரேக்கு பாஷையிலே அப்பொல்லியோன் என்றும் அவனுக்கு பெயர். முதலாம் ஆபத்து கடந்து போயிற்று. இவைகளுக்கு பின்பு இன்னும் 2 ஆபத்துகள் இதோ வருகிறது.
அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, ஐந்தாவது எக்காளம் ஊதும் காலம் முதலாவது ஆபத்து கடந்து போயிற்று என்ற காலமாயிருக்கிறது. இன்னும் இரண்டு ஆபத்துகள் ஆறாவது எக்காலம் ஏழாவது எக்காலம் ஊதும் காலத்திலே வர இருக்கிறது என்பதை 12ஆம் வசனம் நமக்கு விளக்குகின்றது. அப்படி என்றால் ஐந்தாவது எக்காலம் ஊதக்கூடிய இந்த வேளையிலே வெளிப்படுத்தல் 9:1 வசனத்தின்படி ஐந்தாம் தூதன் எக்காலம் ஊதினான். அப்பொழுது வானத்தில் இருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன். அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது என்று வாசிக்க முடிகிறது. ஐந்தாவது எக்காலம் ஐந்தாவது தூதனால் ஊதப்படுகிறது. ஊதப்பட்ட வேளையிலே வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன். அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. அருமையான தேவனுடைய பரிசுத்தவான்களே, வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த நட்சத்திரத்தை கண்டேன். பொதுவாக நட்சத்திரம் என்றாலே நாம் அறிந்திருக்கின்றோம், முதலாவது நம்முடைய அருமை இரட்சகர் தான் தாவீதின் வேரும் விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்று அறிவித்துக் கொள்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிப்போம்.
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார்.
சோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 26 முதல் 29 வசனம் வாசிப்போம்.
ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். அவன் இருப்பு கோலால் அவர்களை ஆளுவான். அவர்கள் மண்பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள். விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன்.
அருமை இரட்சகர் சொல்லுகிறார், தான் ஒரு விடிவெள்ளி நட்சத்திரம் என்று சொல்லுகிறார். வெளிப்படுத்தல 2ஆம் அதிகாரத்திலே ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்றால் அவனை 1000 வருட அரசாட்சியிலே ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் ஆக்குவேன். அவன் இருப்பு கோலால் அவரை ஆளுகை செய்வான். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே அந்த ஸ்திரீ 4-5 வசனங்களிலே அந்த ஸ்திரீ ஆண் குழந்தை பெற்றெடுத்த பொழுது அந்த ஆண் குழந்தை விழுங்கி போட முடியாது அவளுக்கு முன்பாக வலு சர்ப்பம், அதாவது 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடைய சிவப்பு நிறமான மிருகம் அவளுக்கு முன்பாக தன் வாயை திறந்து காத்து கொண்டிருந்தது. ஆண் குழந்தை என்ற ஜெயம் ஜீவியத்தை அடைந்து கொண்ட அந்த சபையை விழுங்கி போட, அந்த சபை அடைந்த ஜெய ஜீவியத்தை அணிந்து கொண்ட ஜெய கிரீடத்தை விழுங்கி போட என்றால் அழித்து போடும்படி அவளுக்கு முன்பாக நின்றது. இப்படி எதிர்முதிருமான நிலையில் மிருகம் தோற்கடிக்கப்படுகின்றது. அந்த ஆண் குழந்தை பெற்றெடுத்த அந்த ஸ்திரீயான பெற்றெடுத்த ஆண் குழந்தை தேவனிடத்திற்கும் தன்னுடைய சிங்காசனத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அது சகல ஜனங்களை இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் குழந்தையாய் இருந்தது என்று வெளிப்படுத்த 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிப்போம்.
சகல ஜாதிகளையும் இருப்புக்கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை ஜெயங்கொள்ளுகிறவனுக்கும் அவனுடைய சிங்காசனத்திற்கும் என்று சொல்லப்பட்டது.
ஆனபடியால் ஜெயங்கொள்ளுகிறவன் 1000 வருட அரசாட்சியிலே அதிகாரம் பெறுவதற்கு உரியவனாகின்றான். ஜெயம் பெறுகின்றவன் இருப்பு கோலால் அவர்களை ஆளுவான், அவர்கள் மண்பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள். அந்த ஜெயங்கொள்ளுகிறவர்களுக்கு விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவர்களுக்கு கொடுப்பதாக வாக்கு பண்ணப்படுகிறது. தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் நாம் வாசிக்கின்ற பொழுது வாசிப்போம்.
ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்தும் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும்.
அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்களை நட்சத்திரங்களைப் போலும் தேவன் ஏற்றுக்கொள்கிறார். யாக்கோபுவின் 12 பிள்ளைகளில் யோசேப்பை பெரிய நட்சத்திரமாகவும் மற்ற 11 உடன்பிறந்த சகோதரர்களை நட்சத்திரங்களாகவும் அந்த 11 நட்சத்திரங்கள் யோசேப் என்ற நட்சத்திரத்தை வணங்கி யோசேப்பை தலைவனாக ஏற்றுக்கொண்டதாக அறிவிக்கப்படும்படி அங்கே நட்சத்திரங்களாக காண்பிக்கப்பட்டது என்பதை அறிவோம். இப்படி வேதத்திலே தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.